Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 19வது வசனம். Deuteronomy chapter 7 verse 19. உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, தேவன் உங்களுக்கு இதுவரை செய்ததான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நன்றாக நினையுங்கள். அநேக வேளைகளிலே நாம் செய்கிற தவறு என்னவென்றால், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் செய்கிறதான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் மறந்து விடுவோம். நேற்றைக்கு முந்தின மாதத்தில் சிறு வயது தொடங்கி இதுவரைக்கும் கர்த்தர் செய்த அநேக அற்புதங்கள் உண்டு, அநேக அதிசயங்கள் உண்டு. நாம் அதை மறந்துவிட்டு இன்றைக்கு புதிதாய் நாம் சந்திக்கிற பிரச்சனையை பார்த்து பயப்படுவோம். ஆகவேதான் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, கர்த்தர் அனுதினமும் செய்கிறதான அதிசயங்களை அற்புதங்களை, அதிலே முக்கியமாக பலத்த கையை ஓங்கிய புயத்தை நீங்கள் நன்றாக நினைக்க வேண்டும். நினைப்பது மாத்திரமல்ல, நன்றாக நினைக்க வேண்டும். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், நீங்கள் ஜெபத்திலேயோ இல்லாவிட்டால் தியானிக்கும் போதோ ஒரு இடத்திலே உட்கார்ந்து உங்களுக்கு கர்த்தர் செய்ததான அந்த அற்புதங்களை அதிசயங்களை, கர்த்தர் காண செய்ததான அந்த அதிசயங்களை நன்றாக தியானித்து யோசித்து உங்கள் மனதுக்குள் அதை கொண்டு வந்து கர்த்தருக்கு நன்றாக நன்றி செலுத்தணும். அப்படி நீங்கள் செலுத்தும் போது இன்றைக்கு நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் அல்லவா ஒரு புதிய சவால், அது உங்களுக்கு எளிதாய் தோன்றும். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், இதை நீ நன்றாக நினைத்துக்கொள். ஆனால் மறுபுறம் சத்துரு செய்கிறது என்ன? அதற்கு தான் அநேக வேளைகளிலே தேவ பிள்ளைகள் ஒப்பு கொடுப்பார்கள். சத்துரு பயத்தை உண்டு பண்ணி, இன்றைக்கு நீ பார்க்குற பாரு, இப்போ வருது பாரு ஒரு சவால், இதில் தோத்து போயிடுவ, அது எப்படி இருக்கு பார்த்தியா, அது எவ்வளவு பெருசு தெரியுமா, இப்படி அதனுடைய பிரம்மாண்டத்தை காண்பித்து உங்களை தோழ வைப்பான். நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு கூட இந்த இடத்தை நீங்கள் கடந்து போக வேண்டும். பாருங்கள், தாவீதை நோக்கி ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வருகிறது. அவன் இதை இரண்டையும் ஜெயித்தான்.
நன்றாக ஜெயித்தான். கர்த்தர் கொடுத்த வல்லமையினால் ஜெயித்தான். இப்ப பாருங்க, மூணாவது கோலியாத்தை சந்திக்கிறான். கோலியாத்தை சந்திக்கிறதுக்கு முன்னால அப்னேர் சவுல்கிட்ட கொண்டு போனப்ப சவுலை பார்த்து அவன் என்ன தெரியுமா சொன்னா, ஒரு விசை ஒரு கரடியும் ஒரு விசை ஒரு சிங்கமும் என்னை துரத்தி புறப்பட்டு வந்தபோது அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிப்பது போல கிழித்தேன், தேவன் எனக்கு பலன் தந்தாருன்னு கோலியாத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த ரெண்டையும் அறிக்கையிட்டு நன்றாய் நினைத்ததுனால தான் அவனால் கோலியாத்தை ஜெயிக்க முடிஞ்சது. பாருங்கள், அவன் மனசில் அது ரெண்டும் நிற்கிது பாருங்க. அது ரெண்டும் நிற்கிறதுனால தான் கர்த்தர் மேலே இருக்கிற நம்பிக்கையும் அந்த லெவல் ஆஃப் கான்ஃபிடென்ஸ், ஜெயிப்போன்ற நம்பிக்கையும் அவனுக்குள்ள ஆழமாக அதிகமாக வந்து கோலியாத்தை சந்திக்க போகிறதுக்கு அவன் பயப்படவே இல்லை. இந்த காலைவேளையில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியமும் அதுதான். நேற்றைய தினத்தில், முந்தா நேற்று, போன மாதம், போன வருஷம் எவ்வளவு செய்திருக்கிறாரு, அதை வாயினாலும் சொல்லி அதை நல்லா நினைங்க சிஸ்டர், அதை நல்லா நினைங்க பிரதர். நீங்கள் அதை நினைக்கும் போது, நீங்கள் ஸ்தோத்திரிக்கும் போது, இப்போ நீங்கள் ஒரு காரியத்தை எதிர்நோக்கி இருக்கீங்க இல்லையா, அதுலேயும் ஜெயிப்பீங்க, அதுலேயும் விடுதலையை கர்த்தர் தருவார். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆசாபை குறித்து 77ஆம் சங்கீதத்தில் அவன் புலம்புறான் பாருங்க, கர்த்தர் என்னை மறந்தாரோ, கர்த்தர் இரக்கம் செய்ய மறந்தாரோ, உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ, இப்படிலாம் சொல்றான் பார்த்தீங்களா. அப்போ கடைசியில் அவன் சொல்றான், இது என் பலவீனம், என் வீக்னஸ். எப்போதுமே பயத்தை குறித்து அச்சத்தை குறித்து நம்ம அறிக்கையே செய்யக்கூடாது. ஏற்கனவே கர்த்தர் செய்தவைகளை யோசித்து யோசித்து நன்றாய் நினைத்து நீங்கள் புறப்பட்டு போகும்போது கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். அந்த ஜெயம் உங்களுடையதாய் மாறுகிறது. எப்போதுமே பாருங்க, சாட்சி சொல்லும் போதெல்லாம் நான் சபைகளில் பார்ப்பேன், ஜனங்கள் சத்துரு இப்படி வந்தான், சத்துரு அப்படி பண்ணான் அப்படின்னு சத்துருவை தான் அதிகமாக அவங்க மேன்மைப்படுத்துவாங்க. ஒரு 10 காரியம் சொல்கிறாங்கன்னா 8 காரியம் சத்துரு வந்தது தான் சொல்லுவாங்க, 2 காரியம் தான் கர்த்தர் செய்ததை சொல்லுவாங்க. இப்போ அதில் நம்ம யாரை மகிமைப்படுத்துகிறோம்? சத்துருவை மகிமைப்படுத்துகிறோம். இனி அதை செய்யாதீங்க. எப்பொழுதும் உங்கள் சாட்சிகளில் கர்த்தர் கொடுக்கிற ஜெயத்தில் கர்த்தரை அதிகமாய் மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் செஞ்சதை நிறைய சொல்லி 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 பழகுங்க. சத்துரு வந்தது உண்மைதான், ஆனால் தோத்துட்டான்ல, அவனை பற்றி நம்ம எதுக்கு சொல்லணும்? அவனுக்கு முக்கியத்துவம் தரவே வேணாம். கர்த்தருடைய ஓங்கிய புயத்தையும் பலத்த கையையும் அதிசயங்கள் அற்புதங்களையும் நல்லா நினைங்க. தாவீதுக்கு ஜெயம் கொடுத்தவர், அநேக பரிசுத்தவான்களுக்கு ஜெயம் கொடுத்தவர், ஏன் உங்களுக்கே இதுவரைக்கும் ஜெயம் கொடுத்தவர் இன்னைக்கும் ஜெயம் கொடுப்பார். நம்பிக்கையோடு புறப்பட்டு செல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் யாரெல்லாம் ஒரு புதிய சவாலை பார்த்து, புதிய காரியத்தை பார்த்து அச்சப்பட்டு பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நீர் செய்திருக்கிறவைகளை நன்றாய் நினைக்க, நன்றாய் நினைக்க, நினைப்பது மாத்திரம் இல்லப்பா, நல்லா நினைக்கட்டும். அவங்க சிந்தனை முழுவதும் நீர் செய்த அதிசயங்கள் அற்புதங்கள் அது ஆட்கொள்ளட்டும், குடிகொள்ளட்டும். அதன் மூலமாக இப்பொழுது சந்திக்கிற சவாலையும் அவர்கள் ஜெயிப்பார்களாக. கர்த்தர் நீர் அதை செய்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தைரியசாலிகளாக, நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி தைரியத்தோடு கூட புறப்பட்டு செல்ல கர்த்தர் உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன். God bless you. கர்த்தர் உங்களை நன்றாய் நினைக்க செய்வார். ஆமென்.